போனோம்னா டைம் ஸ்டார்ட்.
அண்ணே இருங்கண்ணே. அண்ணே
டெம்போ வெளியில போ, டெம்போ வெளியில விடு. Time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் KTR Dharmaraj அவர்கள் மாறன் காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட நயினார் கோயில் ஒன்றியம்
கொட்டகுடி MRK அய்யனார் செவன்ஸ் குழு நண்பர்கள் துடிப்பட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க. கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
அண்ணே அந்த டேங்க்ல இருக்கலாம் கீழே இறங்குவீங்களாம்னே. அடுத்து காவல்துறை வருவாங்களாம்.
கைதட்டுங்கள் சீட்டி வீரர்களை உற்சா. தம்பி எல்லாம் தம்பி கீழே இறங்கடா, எல்லாம் சின்ன சின்ன பயலடா விழுந்துட்டு நாய் பேர் இறங்கடா எல்லாம்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மறந்த
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
இந்த பாரனூர் மண்ணிலே காளையம் துடிதுடிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை அந்த தூக்கு கயிற முத்தமிட்ட அந்த மாமன்னன் மருது பாண்டியரை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்ட உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகர் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, கொட்டகுடி நயினார் கோயில் ஒன்றியம் கொட்டகுடி MRK அய்யனார் செவன்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு வழங்க இருக்கின்ற சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கரவோசை சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்து.
வீரர்களின் ஊக்க மருந்து, கை தட்டுங்க.
காளையா காளையா.
கால எர்களா, கால எர்களா.
அண்ணே மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேப்பா இறங்க அண்ணே, சேப்பா இறங்க அண்ணே, சேப்பா இறங்க.
சிறப்பான ஆட்டம் தற்சமயத்திலே நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி MRK அய்யனார் செவன்ஸ் குழு நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.